Welcome to ANA vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்டுக்கு டிஃபனுக்கு வந்து உப்புமா தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா நல்லா காரமாக பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ரவையை வந்து டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் ரவை எடுத்தேன். ஏன்னா வந்து எனக்கு மட்டும்தான் பண்ணுறேன். ஸோ ஒரு கிளாஸ் ரவை எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி உப்புமா செய்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு நல்லா தெரிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆனியன் ஆட் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்க 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுப்போம். ஆனியன் எப்போவுமே வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணால் சீக்கிரமாக வந்து ஆனியன் ஃப்ரை ஆயிரும். நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். சால்ட்டு நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நான் வந்து எனக்கு மட்டும்தான் செய்கிறேன், ஒருத்தங்களுக்கு. ஸோ வந்து நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியானாலும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உப்பு ஜாஸ்தியானாதான் பிரச்சனை. ஸோ ஆனியன் இப்போ நல்லா ஃப்ரை ஆகட்டும், நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரட்டும். ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம வந்து டொமேட்டோ ஆட் பண்ணிப்போம். டொமேட்டோ போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே அரை தக்காளி போட்டால் வந்து செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்புமாக்கு தக்காளி போட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொன்னோம் இல்லைங்க, அந்த அரை தக்காளி நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஆஃப் தக்காளி போதும். நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு தக்காளி ஆட் பண்ணிப்போம். தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லைட்டாக நம்ம கருவேப்பிலை போட்டுப்போம். கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ப்ரௌனிஷ் கலரில் ஆகட்டும் ஆனியன். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி ஆட் பண்ணிப்போம். இஞ்சி சும்மா ஒரு இத்தினூண்டு ஆட் பண்ணிப்போம். நான் ஆட் பண்ணும்போது காட்டுறேன் பாருங்கள். ஜிஞ்சர் ஆட் பண்ணி, இஞ்சி எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நைட் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, ஸோ டைஜஸ்ட் ஆகிறதுக்கு சீக்கிரமாக ஜீரணமாகிறதுக்கு தான் இஞ்சி ஆட் பண்ணுறேன். இஞ்சி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க எப்போவுமே ஃபுட்டில். இஞ்சி குழம்புல அந்த மாதிரி ஐட்டம்ஸில் இஞ்சி யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் ஜீரணமாயிரும். பூண்டு இஞ்சி. இப்போ நம்ம வந்து இஞ்சி ஆட் பண்ணிப்போம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து ரவை எடுத்தேன். ஸோ அதுக்கு வந்து நான் இப்போது 2 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிளாஸ் ரவைக்கு 2 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணோம். இந்த மாதிரி நீங்கள் இப்போ 2 கிளாஸ் போட்டிங்கன்னா 4 கிளாஸ், அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் ஆட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து தண்ணி நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சக்கப்புறம் நம்ம வந்து ரவையை ஆட் பண்ணிப்போம். நம்ம ஆட் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நல்லா கொதிச்சக்கப்புறம் நம்ம இப்போ ரவையை ஆட் பண்ணோம். இப்போ நம்ம ரவையை ஆட் பண்ணிடுவோம். ரவையை ஆட் பண்ணிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். ஃபைனலாக சுட சுட உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உப்புமா பிடிக்காதவங்க கூடி இந்த மாதிரி தக்காளி ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா உப்புமா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா பிடிக்காதவங்க கூடி உப்புமா செய்வாங்க. ஃபைனலாக இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம உப்புமா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி போடலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அந்த ரெசிபியை வந்து போஸ்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிடலாம் இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக எல்லாருக்கும் சேவ் பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.